கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்று நான் நின்று கொண்டிருப்பது இது வெள்ளாளன் விளை. வெள்ளாளன் விளை கன்னியாகுமரி தூத்துக்குடி மாவட்டத்திலே வெள்ளாளன் விளை என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். இது Bishop V.S. Azariah அவர்கள் பிறந்து வளர்ந்த இடம், அவர்கள் உருவாக்கப்பட்ட இடம். Bishop V.S. Azariah அவர்கள் அவருடைய வீடு இங்கே இருக்கிறது. நான் அந்த வீட்டை குறித்து சொல்லுகிறேன். இன்று புனித வெள்ளி அன்று இங்கே நான் நிற்கிறேன். நேற்றைய தினம் இங்கே உள்ள சபை ஆராதனைகளை பங்கு பெற்று இறை செய்தியை வழங்குவதற்கு ஆண்டவர் கிருபை தந்தார். இதோ நீங்கள் பார்க்கின்ற இந்த ஆலயம் பாருங்கள். இது வானளாவிய கோபுரத்தை கொண்டது. வானளாவிய கோபுரம், மிக உயர்ந்த கோபுரத்தை கொண்ட இந்த சபை இது CSI Vellalanvilai திருச்சபை. இந்த ஆலயத்தின் சிறப்பு Bishop V.S. Azariah அவர்களுடைய தகப்பனார் பணியாற்றிய இடம், அவர்கள் கட்டிய இந்த ஆலயம். அவர்கள் கட்டிய ஆலயம் இப்பொழுது சற்று தோற்ற பொலிவுடன் மாற்றப்பட்டிருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய கோபுரத்துடன். இந்த இடத்திலே அவர்கள் Bishop V.S. Azariah அவர்கள் வாழ்ந்த வீடு இங்கே இருக்கிறது. இங்கே பாருங்கள், இது இப்பொழுது மெடிடேஷன் ஹால் என்று இது அழைக்கப்படுகிறது. இங்கே நான் உள்ளே உங்களுக்கு அதை குறித்த விளக்கங்கள் தருகிறேன். அதற்கு முன்பதாக நாம் இந்த ஆலயத்திற்குள் செல்வோம். ஆலயத்தை குறித்த ஒரு காரியத்தை அவர்கள் உள்ளே எப்படி இந்த ஆலயம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆலயத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். வாருங்கள், ஆலயத்திற்குள் நாம் உள்ளே செல்லலாம். இப்பொழுது ஆலயத்திற்குள் வந்துவிட்டோம். மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த ஆலயம் CSI Vellalanvilai. இந்த சபையின் பாருங்கள், உயரே மிக உயரத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தின் கூரை அழகழகான பழங்கால ஓடுகளால் அழகாக அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தின் உட்புறம் இங்கு இன்று புனித வெள்ளியானதால் இதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் சுத்தம் செய்து இன்று இந்த ஆராதனை நடப்பதற்கான ஆயத்தங்களை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் அமைப்புகள் மிக வித்தியாசமானதாக, இது சற்று விசித்திரமானதாக, சிறப்பாக இது காணப்படுகிறது. ஆலயத்தின் செய்தி கொடுக்கும் இந்த பீடம் அழகாக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே உயரத்திலே ஒவ்வொன்றும் சற்று வித்தியாசமானதாக பாருங்கள். இந்த ஆலயத்தின் ஆல்டர் மேல் பகுதி அங்கே வெளியேந்து பார்த்தால் அழகாக சூரிய வெளிச்சம் உள்ளே வருவது போன்று மிக சிறப்பாக இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்னது போன்று இது வெள்ளாளன் விளை CSI திருச்சபை நேற்றைய தினம் நடைபெற்ற திருவிருந்து ஆராதனையிலே பங்கு பெற்று ஆண்டவருடைய வார்த்தையை கொடுப்பதற்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை தந்தார். இங்கே இருக்கின்ற ரெவரண்ட் தாமஸ் ரவிக்குமார் ஐயர் அவர்கள் இங்கே பணியாற்றுகிறார்கள். அவர்கள் என்னோடு உடன் பயின்றவர்கள். சென்னை இறையியல் கல்லூரி ECI இறையியல் கல்லூரியிலே என்னோடு 4 ஆண்டுகள் 95 முதல் 99 வரைக்கும் நாங்கள் ஒன்றாக படித்தோம். அந்த நட்பின் அடிப்படையிலே நேற்றைய தினம் இங்கே வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கொடுப்பதற்கு ஆண்டவர் வாய்ப்பை தந்தார். அதே போல இங்கே பின்பக்கமாக இந்த ஆலயத்தின் வெளியே வந்துவிட்டோம். இங்கே வெளிப்புறம் ஒரு கல்லறை இருக்கிறது. அது யாருடைய கல்லறை என்றால் Bishop V.S. Azariah அவருடைய தந்தை அவருடைய கல்லறை. இங்கே இந்த திருச்சபையை உருவாக்கி கொண்டு வந்த அவருடைய கல்லறை. அவருடைய பெயர் கணம் தாமஸ் வேதநாயகம் ஐயர் அவர்கள். அவருடைய கல்லறை இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. இந்த சபையில் 47 ஆண்டு காலம் உபதேசியராகவும் குருவானவராகவும் சிறப்பான பணிகளை செய்து உண்மையோடும் உத்தமத்தோடும் இந்த ஆலயத்தை அவர்கள் கட்டி எழுப்பி 68 வயதுடையவர்களாய் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை அவர்கள் முடித்தார்கள். 1889ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 23ஆம் நாள் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார்கள். இங்கே ஒரு வசனமும் குறிக்கப்பட்டுள்ளது. தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்கள் நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவருடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். எபிரேயர் 13:7 என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வசனத்தை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கல்லறை Bishop V.S. Azariah அவருடைய தந்தை அவருடைய கல்லறை இங்கே ஆலயத்தின் பின்புறமாக, அதாவது ஆல்டர் பகுதிக்கு வெளியே இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. உள்ளே திருச்சபையினுடைய ஆல்டர் பகுதி இருக்கிறது, வெளியே இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே அவர்கள் சிறப்பான பணியாற்றியிருக்கிறார்கள். இந்த வெள்ளாளன் விளை கிராமத்தை உருவாக்குவதில், அதாவது அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து அழகான ஒரு புது கிராமத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய முயற்சியில்தான் இங்கே இந்த இடத்திலே அந்த கிராமம் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு புது கிராமத்தை உருவாக்குகின்ற பணி. இதை நினைக்கும் போது நமக்கும் ஆண்டவர் ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்துகிறார். உருவாகு, உருவாக்கு, உருவாகு, உருவாக்கு. நாம் உருவாக வேண்டும். நாம் சிலர் குருவாகிறார்கள், நாம் உருவாக வேண்டும். உருவாகு, உருவாக்கு. எதை உருவாக்குவது? ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அது என்ன உருவாக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அதை சிந்திக்க வேண்டும். இன்று அந்த சிந்தனையோடு இந்த ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். இன்று 7 வார்த்தை தியானம் என்று சொல்லப்படுகிற புனித வெள்ளி தினம் இன்றைய தினத்தில் இங்கே வந்திருக்கிறேன். இப்பொழுது நான் இங்கிருந்து புறப்பட்டு இன்னொரு சபைக்கு செய்தி கொடுப்பதற்கு கடந்து செல்கிறேன். திருமறையூர் என்கிற பகுதிக்கு கடந்து செல்ல போகிறேன். அதுக்கு முன்பதாக இந்த இடத்தின் இன்னொரு காரியத்தையும் நான் பார்க்கலாம். இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த வீடு Bishop Samuel VS Azariah அவர்கள், வேதநாயகம் சாமுவேல் அசரியா அவர்கள் பிறந்த வீடு. இந்த வீட்டிற்குள் இப்பொழுது சில ஆயத்தங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் நிகழ்வுகளுக்காக. நாம் உள்ளே செல்லலாம். உள்ளே சென்று அவருடைய வீட்டை நாம் பார்வையிடலாம். இதோ இப்பொழுது இந்த ஹால், இது ஒரு மெடிடேஷன் ஹாலாக அமைக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய கரத்திலே ஒரு அவருடைய புத்தகம் பாருங்கள், Bishop VS Azariah அவருடைய இந்த புகைப்படம் அடங்கிய ஒரு புத்தகம் இருக்கிறது. அங்கேயும் நீங்கள் பார்க்கலாம், அவருடைய புகைப்படத்தோடு அழகாக வைத்திருக்கிறார்கள். இங்கே பல பல வித்தியாசமான புகைப்படங்கள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், அவர் வாழ்க்கை அனுபவங்கள், அதாவது என்னென்ன செய்தார், சாதித்தார், கிறிஸ்துவுக்குள் என்ன சாதித்தார் என்று சொல்லி இங்கே உள்ள அநேக படங்கள் இந்த இடத்திலே புகைப்படங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அநேக படங்கள் இங்கே உண்டு. இவைகள் பழங்காலத்து படங்களானதால் சற்று விளறிய தன்மையுடன் இருக்கின்றன. இவைகளை சற்று டிஜிட்டல் செய்து வைத்திருக்கிறார்கள். இதோ சுருக்கமாக வேகமாக ஒன்று ரெண்டு காரியங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதோ VS Azariah அவருடைய இது பழங்கால இது திருச்சபை. எப்பொழுது பழைய ஆலயத்தின் தோற்றம், தூய திரித்துவ ஆலயம், Vellalanvilai. இங்கே இந்த ஆலயத்தை 1879 கட்டி முடித்திருக்கிறார்கள். கட்டி முடித்தவர் Bishop VS அசரியாவுடைய தந்தை வேலாயுதம் என்னும் பெயரை உடைய வேதநாயகம் தாமஸ் அவர்கள் இதை கட்டி முடித்தார்கள். இந்த இடத்திலே அழகான ஒரு கிராமம், மாதிரி கிறிஸ்தவ கிராமம் என்பதை அவருடைய தந்தை அழகாக உருவாக்கி இருக்கிறார்கள். அதான் சொன்னேன், மாதிரி கிறிஸ்தவ கிராமம். நாம் கிறிஸ்துவுக்குள் ஒரு மாதிரியாக இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். ஒரு மாதிரியாக அல்ல, ஒரு மாதிரியாக, அதுவும் முன் மாதிரியாக வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதோ VS Azariah அவருடைய குடும்ப படம்.
அசரியா அவர்கள், அவருடைய மனைவி, அதோடு அவருடைய 6 பிள்ளைகள். அந்த 6 பிள்ளைகள் யார் யார் என்பது பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. George, Henry, Edwin, Ambrose, Grace, Mercy என்பவர்கள் அவருடைய 6 பிள்ளைகள். அவர்கள் Bishop V.S. Azariah அவர்கள் 1774ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் இந்த இடத்திலே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். இந்த வீட்டிலே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். இப்பொழுது வீடு சற்று வித்தியாசப்படுத்தி அழகாக மக்கள் பார்வைக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் Vellalanvilai என்று அழைக்கப்படுகிற இந்த இடத்திலே அவர் பிறந்த வீட்டிலே நான் இன்று நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த வீட்டிலிருந்து உங்களுக்கு சில காரியங்களை, அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். நான் வீரசுவாமிதாஸ், வேதாகம நண்பன் ஊழியத்தை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த ஒவ்வொரு இடங்களாக நீங்களுடைய பழைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு இடங்கள் எங்கெங்கே செல்கிறேனோ அங்கங்கு மிஷனரிகள் என்ன செய்தார்கள் என்பதை குறித்து உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். என்னுடைய புத்தகம் மனிதர்களை தேடிய மா மனிதர்கள் என்கிற புத்தகம் Bishop V.S. Azariah அவர்கள் வாழ்ந்த இடத்தில் இங்கே வந்து அவருடைய வாழ்க்கை பணியை அறிந்து கொண்டு எழுத வேண்டும் என்று சொல்லி 2004-5 ஆண்டுகளிலே இந்த இடத்திலே வந்தேன். இப்பொழுது மீண்டும் இந்த இடத்திற்கு பல வருடங்கள் கழித்து இங்கே வந்திருக்கின்றேன். இதோ மீண்டும் அவருடைய வாழ்க்கையின் நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். இந்த இடத்திலே அவர்கள் அம்மா பெயர் சாமுவேல் அசரியா, V.S. Azariah அவருடைய அம்மா பெயர் ஹெலன். இவர்கள் பேராயர் அசரியா திருமண நாள் 29/6/1898. அவருடைய அன்பு மனைவியின் பெயர் அன்பு மரியம்மாள் என்று அவருடைய பெயர். இதோ Bishop V.S. Azariah அவர்கள் பிறந்த வீடு இதனுடைய இதுதான். இப்பொழுது இது சற்று வித்தியாசப்படுத்தி நமக்கு தியான இல்லமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த இடத்திலே இவர்கள் Bishop Azariah அவர்கள் பயின்ற பள்ளிக்கூடம் இருக்கிறது. நான் வெளியே போகும்போது அதை பார்க்கலாம். இங்கே 3ஆம் வகுப்பு வரை அவர் படித்திருக்கிறார். இந்த கிராமத்திலே 3ஆம் வகுப்பு வரை படிப்பதுதான் இதுதான் உயர்ந்த கல்வி என்று அந்த நாட்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே அவர் பயின்றிருக்கிறார். அதற்கு பிறகு மெஞ்ஞானபுரத்தில் அவர் தங்கி அங்கே கல்வி பயின்றிருக்கின்றார். இப்போ அந்த மெஞ்ஞானபுரம் அந்த ஆலயம், இந்த ஆலயத்தின் படத்தை கொடுத்திருக்கிறார்கள். எதற்காக என்றால், அவர் அந்த ஆலயத்திற்கு அங்கே படிக்கும் போது உகாண்டாவிலிருந்து வந்த ஒரு மிஷனரி அங்குள்ள நிலைமைகளை எடுத்து சொன்ன போது இவர் அந்த ஆலயத்திற்காக ஊழிய பாரம் உந்தி தள்ள தன்னுடைய பெற்றோர் வளர்த்த அந்த பக்தி நெறியில நின்றவராக இந்த திருச்சபைக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கரங்களில் இருந்த அருமையான வெள்ளி காப்புகளை கழற்றி அவர் ஆலயத்திற்கு நன்கொடையாக கொடுத்தார் என்று சொல்லி வரலாறு சொல்கிறது அந்த உண்மைத்துவத்தை. பேர அசரியா அவர்கள் பயின்ற சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலே அவர்கள் பயின்றிருக்கின்றார்கள். அதோடு கூட படிக்கும் போதே YMCA படித்த பிறகு அவர்கள் YMCA உறுப்பினராக அவர்கள் இருந்து கல்லூரியில் இருந்த காலத்திலே அவர் உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதற்கு பிறகு YMCA அதனுடைய சென்னை கிளையின் செயலாளராக அவர் பணியாற்றியிருக்கிறார். அதற்கு பிறகு அதனுடைய பதவி உயர்வு பெற்று YMCAயின் தென்னிந்திய செயலாளர் என்று சொல்லி அவர் மதுரையிலே பணியாற்றியிருக்கிறார். அப்போது அவருக்கு வயது 21. இதோ பேராசிரியர் அவர்கள் தனியாக ஜெபம் செய்த தேரி பகுதி. தனியாக நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம், இயேசு தனித்து ஜெபம் பண்ண ஒரு இடம் சென்றார் என்று சொல்லி. பல பல மிஷனரிகள் அவர்கள் தனித்தனியாக சென்று தனித்திருந்து அவர்கள் ஜெபித்தார்கள். அந்த ஜெபத்தின் விளைவுதான் பல இடங்களிலே ஆண்டவருடைய பணிகளை செய்கின்ற வாய்ப்புகள், தரிசனத்தை பெறும் இடமாக ஒரு இடத்தை அவர்கள் பெற்றிருந்தார்கள். எனவே இதை யோசிக்கும் போது நம்முடைய தரிசனம் பெறும் பகுதி எது? எங்கே தனித்து நின்று ஜெபிக்கிறோம்? நாம் ஆண்டவரோடு ஐக்கியம் கொள்ளும் இடம் எது? எந்த இடம்? ஏனென்றால் வேதாகமத்திலும் அதற்கு ஆதாரம் தனித்து ஆண்டவர் தனித்து ஓரிடம் சென்றார், மலைக்கு சென்றார் என்று சொல்லியெல்லாம் வேதத்திலே நாம் வாசிக்கின்றோம். எனவே இது பேராயர் அசரியா அவர்கள் யாழ்ப்பாணம் கடற்கரையிலே அங்கே ஊழியம் தொடங்கிய பகுதி என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 1902ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் சென்று அங்கே ஊழியத்தை ஆரம்பித்தார். 1903ஆம் ஆண்டு சிரம்பூர் கல்லூரியில் வைத்து இந்திய சுதேச மிஷனரி சங்கத்தை அவர் ஆரம்பித்தார். அதோடு கூட IMS, அது தமிழ்நாடு, இங்கே ஒன்று சொல்ல, இதுல திருநெல்வேலி இந்திய மிஷனரி சங்கம் அதையும் அவர் ஆரம்பித்தார். நேஷனல் மிஷனரி சொசைட்டி அதையும் அவர் ஆரம்பித்தார். 1903ஆம் ஆண்டிலே தமிழ்நாடு திருநெல்வேலி இந்திய மிஷனரி சங்கத்தையும் 1905ஆம் ஆண்டு அவர் தேசிய மிஷனரி சங்கத்தையும் அவர் ஆரம்பித்தார். மிகப்பெரிய மிஷனரி சங்கங்கள் உருவாவதற்கு இவர் ஒரு காரணம். இன்று இந்த மிஷனரி சங்கத்தின் மூலமாக 21 மாநிலங்களிலும் நேபாளத்திலும் 156 மிஷனரிகளும் 540 முழுநேர பணியாளர்களும் இருந்தார்கள் என்பது இந்த புத்தகத்தினுடைய பழைய கணக்கெடுப்பு. இன்னும் சொல்லப்போனால் அதிகமான ஊழியர்கள் இதிலே உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதோ பிஷப் அசரியா அவர்கள் தன்னுடைய பொறுப்புகளை எல்லாம் விட்டு மிஷனரியாக அவர் சென்றார். தனக்கு கிடைத்த பெரிய பெரிய பொறுப்புகளை எல்லாம் அவர் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணித்தார். அர்ப்பணித்ததுதான் தோர்ணக்கல் பகுதியிலே சென்று அவர் ஊழியத்தை ஆரம்பித்த அந்த இடம், அவர் முதல் முதலில் தங்கிய இந்த குடிசை வீடு.
இதை பார்க்கும்போது இன்று ஊழியத்திற்கு வந்தவுடன் தங்குவதற்கு ஆங்காங்கே பல உயர்ந்த இடங்களை, பல சிறந்த இடங்களை எதிர்பார்ப்பார்கள். ஆனால் நாம் ஆண்டவருக்குள் எப்படி தாழ்மையின் இடத்தை பெறுகிறோமோ அதை தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் தான் உயர்த்தப்படுவான் என்பது வேதவாக்கு. எனவே தாழ்மையோடு ஆண்டவருடைய பணியை செய்யும் போது நமக்கு அதற்கான உயர்வுகள் உண்டு என்பது நிச்சயம். இவர்கள் பிஷப் அசரியா அவர்கள் அங்கே அந்த இடத்திலே மிஷனரியாக அவர் போனார். மிஷனரியாக சென்ற பிறகு அவர் படிப்படியாக ஆண்டவருக்குள் அடுத்தடுத்த நிலைக்குள் உயர்த்தப்பட்டார். 1912ஆம் ஆண்டு டிசம்பர் 29ஆம் நாள் கொல்கத்தா பரிசுத்த பவுல் பேராலயத்தில் சாமுவேல் அசரியா அவர்களுக்கு முதல் இந்திய பேராயர் என்ற அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. இந்திய பேராயராக அவர் இருந்த அவர் முதல் இந்திய பேராயர் என்கிற தகுதிக்கு ஆண்டவர் அவரை உயர்வாக்கினார். எனவே தாழ்த்தும் போது உயர்வுகள் என்பது நிச்சயம். எடின்பரோவின் மாநாட்டில் அவர் பேசினார். அனைத்துலக அனைத்து கிறிஸ்தவ அந்த மிஷனரி மாநாட்டில் அவர் உரையாற்றினார். அதோடு கூட இவர் பாருங்கள், சென்னை பேராயர் அசரியா பேராயராக அபிஷேகம் பெற்ற கொல்கத்தா இந்த பேராலயம், இந்த ஆலயத்தில் தான் அவருக்கு பேராயர் அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. இவர் பேராயர் ஆவதற்கு காரணமான இந்த இன்னொரு பேராயர், அப்பொழுது இருந்த சென்னை பேராயர் ஒயிட் ஹெட் அவருடன் இருக்கிறார். ஒயிட் ஹெட் அவருடன் இப்போ இந்த படத்திலே பிஷப் பேராயர் VS Azariah மற்றும் பேராயர் ஒயிட் ஹெட் உடன் இந்த படம் இருக்கிறது. Bishop VS Azariah அவர்கள் கட்டிய ஆலயம் தோர்னக்கல் பகுதியில் இருக்கிறது. இது அந்த தோர்னக்கல் பகுதியில் கட்டப்பட்ட அழகான தேவாலயம். இது பல சமய ஒன்றிணைப்பு என்கிற அடிப்படையிலே கட்டப்பட்டது. இங்கே பார்க்கிறது இந்த கோபுரத்தின் முகப்பு தோற்றம். இது இஸ்லாமிய அடிப்படையிலும், இது இங்கே கட்டட அமைப்பு, இது இந்து மத அடிப்படையிலும் கிறிஸ்தவருடைய அடிப்படையிலும் இது பல் சமய ஒற்றுமைக்காக அழகாக சிறப்பாக கட்டி முடித்திருக்கிறார். அங்கே அழகாக இதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பேராலயம் அமைப்பில் இந்து கோயிலை ஒத்ததாகவும் அதன் கோபுரங்கள் முஸ்லிம்களுடைய மசூதிகளில் இருப்பது போலவும் உட்புறம் நிறுத்தப்பட்ட தூண்களில் திராவிட கட்டட கலை அம்சமான வாழைப்பூ உருவமும் தாமரை பூவும் சிலுவை வடிவமும் இதிலே இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. பிஷப் இதை உள்பக்கத்தை பார்க்க முடியும். அந்த தோர்னக்கல் பகுதியில் அமைந்துள்ள Bishop VS Azariah அவர்கள் கட்டிய அந்த தேவாலயத்தின் உட்புறம்.
அதோடு தரங்கம்பாடியில் அமைந்துள்ள அங்கு ஆலயத்தில் வைத்துதான் CSI உருவாவதற்கு இவர் கிட்டத்தட்ட 33 குருமார்களை ஒன்றிணைத்து 1919ஆம் ஆண்டில் தரங்கம்பாடி திருச்சபை அந்த இடத்திலே மிஷனரிகளை எல்லாரையும் கூப்பிட்டு, அதாவது பிற நாட்டு மிஷனரிகளோ குருமார்களோ இல்லாத இந்திய குருமார்களை 33 பேர்களை ஒன்று கூட்டி அங்கே ஒற்றுமையான ஒன்றிணைப்பான ஒரு நமக்கு திருச்சபை உருவாக வேண்டும் என்று சொல்லி அந்த கருத்தை அவர் முன்வைத்தார். அதன் அடிப்படையில் தான் 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் 27 தென்னிந்திய திருச்சபை உருவானது. ஆனால் அந்த காலகட்டத்திலே பேராயர் அவர்கள் இல்லை. அதற்கு அழகாக இங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, தகப்பன் மரித்த பின்பு பிறந்த குழந்தையை போல என்று சொல்லி ஒரு வார்த்தையை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தகப்பன் மரித்த பின்பு பிறந்த குழந்தையை போல பேராயர் அசரியா அவர்கள் மரித்த பின்பு உருவானதுதான் CSI தேவாலயம். பிஷப் பேராயர் அவர்கள் 1944ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி தன்னுடைய 70வது வயதில் அவர் இவ்வுலக பணியை அவர் நிறைவேற்றி முடித்தார். அந்த 1ஆம் தேதி மக்களெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைக்க, பேராயர் உள்ளத்திலும் மகிழ்ச்சி கரைபுரண்டோட, முகத்திலே ஒரு ஆனந்த எண்ணம், அவருடைய முகம் அவ்வளவு பிரகாசமாக அந்த நாளிலே இருக்க, அந்த 1ஆம் தேதி 1944ஆம் ஆண்டு இவ்வுலக ஓட்டத்தை அவர் முடித்தார். இதோ அவருடைய கல்லறை தோரணக்கல் பகுதியில் அமைந்துள்ள அந்த சபையில், அவர் கட்டிய சபையிலே சபைக்கு அங்கே அமைந்துள்ளது. அவரும் அவருடைய மனைவியுடைய கல்லறையும் இங்கே அமைந்துள்ளது. பாருங்கள், இந்த ஆலயம் இன்று நான் நின்று கொண்டிருக்கும் இந்த ஆலயத்தின் படம் இன்றைய வெள்ளாளன் விளை தூய திரித்துவ ஆலயம். மிஸ்டர் VS Azariah அவருடைய வாழ்வை பற்றி சுருக்கமாக வேகமாக ஒரு சில காரியங்களை உங்களுக்கு நான் தந்திருக்கின்றேன். இந்த இடத்திலே அவர் வாழ்ந்த, அவர் பிறந்து வளர்ந்த இந்த வீட்டிலே இன்று வருவதற்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வாய்ப்பிற்காக நான் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கின்றேன். இங்கே பார்க்கிற இந்த இடங்கள் வெளியே நாம் மீண்டும் இந்த ஆலயத்தின் முகப்பு தோற்றத்தை உங்களுக்கு தருகிறேன். இங்கே பார்க்கின்ற இந்த முகப்பு தோற்றம் பாருங்கள், உயரமான வானளாவிய இந்த கோபுரம், இது பரிசுத்த தூய திரித்துவ ஆலயம் வெள்ளாளன் விளை. இந்த சபையிலே அவர் பயின்ற பள்ளிக்கூடம் இங்கே தூரத்திலே இருக்கிறது. அந்த பள்ளிக்கூடத்தையும் நாம் சற்று பார்த்து விடலாம். உங்களுக்காக அந்த பள்ளிக்கூடத்தையும் நான் காண்பிக்கின்றேன்.
இது அவர் பயின்ற அந்த பள்ளிக்கூடம் இங்கே முன்பதாக இருக்கின்றது. அந்த பள்ளிக்கூடம் நாம் இதுவரைக்கும் அருமையாக ஒரு வாழ்க்கை வரலாற்றை பார்த்தோம். Bishop VS Azariah அவர்கள் வாழ்ந்த இந்த இடம் Vellalanvilai அவருடைய வீடு. நான் தூரத்திலே காட்டியது அவருடைய வீடு. இன்று இந்த நாளிலே நான் இங்கே நின்று கொண்டிருக்கும் இந்த நாள் இங்கே 29ஆம் தேதி மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை, அதுவும் இன்று அழைக்கப்படுகிறது புனித வெள்ளி. இந்த வெள்ளியிலே இங்கே நிற்கின்றேன். கிறிஸ்துவால் மன்னிக்கப்பட்டவர்கள், சிலுவையிலே 7 வார்த்தைகள் உண்டு, மன்னிப்பு. கிறிஸ்துவால் மன்னிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அந்த மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தாங்கள் அந்த நிச்சயத்தை வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும் என்று ஆண்டவருக்குள் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார்கள், சாதித்திருக்கிறார்கள். மன்னிக்கப்பட்டவர்கள் ஆண்டவருக்குள் மகத்தான பணிகளை செய்கிறார்கள். இன்று அந்த முதல் வாசகத்தை தியானிக்கும் போதும் மன்னிப்பு பெற்றவர்கள் நாம் என்ன செய்கின்றோம்? இரண்டாம் வார்த்தை, ஒரு கள்ளனுக்கு இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று கூறினார். ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு பிறரை அழைத்து செல்லும் பணி. இரண்டாவது, அதே போல ஆண்டவருடைய அன்பை ருசி பார்த்தவர்கள் பிறரையும் அவருடைய ராஜ்யத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். மூன்றாவது வார்த்தையும் சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்துவுடைய தாயிடம், ஸ்திரியே அதோ உன் மகன், சீடனே அதோ உன் தாய் என்று சொல்வது போல அநேகரை உறவுகளுக்குள்ளாக, கிறிஸ்தவ உறவுகளுக்குள்ளாக வழி நடத்தும் பணி ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் கட்டாயம் ஆண்டவர் தருகின்ற பணி. எனவே நம்முடைய உறவுகள் எப்படி இருக்கிறது? உறவுகளில் நம்முடைய குடும்ப உறவு எப்படி இருக்கிறது? நம்முடைய திருச்சபை உறவு எப்படி இருக்கிறது? நாம் போகின்ற இடங்களிலே, வாழ்கின்ற இடங்களிலே, நாம் பணி செய்கிற இடங்களிலே உறவுகள் எப்படி இருக்கிறது என்பதையும் சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இப்படி அந்த தியானங்களை இந்த தியானியங்கள் இந்த நாளிலே இப்படிப்பட்ட இடத்திலே அருமையான ஒரு மிஷனரி வந்து மிஷனரியாக உருவாக்கப்பட்ட இந்த இடத்திலே ஆண்டவருக்குடைய பெரிய ஒரு பெருமனிதர் மிஸ்டர் VS Azariah அவர்கள் வாழ்ந்த இடத்திலே வந்து இந்த காட்சியை உங்களுக்கு தந்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் இன்னொரு இடத்தில் இன்னொரு ஆண்டவருக்குள் சாதித்த ஒரு மனிதருடைய இடத்தில் இருந்து உங்களுக்கு இன்னொரு காட்சியை உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் புத்துணர்ச்சியுடன் புதிய காரியங்களை செயல்படுத்துவதற்கு அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். God bless you.